ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில நாட்கள்ல பிறக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பலன்களை தாங்க பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல உங்களுக்கு நவ கிரகங்களும் சாதகமான நிலையில பயணம் செய்வதால இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் எல்லாமே தகர்ந்து நீங்க எந்த ஒரு பிரச்சனையில ஈடுபட்டு இருந்தாலும் அதை அத்தனையுமே நீங்க கடந்து வந்துடுவீங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய வகையில தாங்க மிதுனராசி நேயர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டானது காணப்படுது. இந்த நிலையில உங்களுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே புத்தாண்டினுடைய புது வசந்தமானது பிறக்க போகுது அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல லாபங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய பொற்காலமான ஆண்டாக தான் அமைய போகுது. அதை பற்றிய சிறப்பான தகவல்களை எல்லாம் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பனிரெண்டு ராசிகள்ல மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடியது தாங்க மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே பல கஷ்டங்களை வந்து அனுபவித்திருப்பீங்க. ஆனா பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டு உங்களது வாழ்க்கையில மிகப்பெரிய வசந்தத்தை கொண்டு வரக்கூடிய ஆண்டாக தாங்க அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி கவலைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதலே நீங்க கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி என அல்லல் பட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தோஷங்களை எல்லாம் தரக்கூடிய ஆண்டாக தாங்க அமைந்திருக்கு. காரணம் பார்க்கையில பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் தொழில் ஸ்தானத்துல ராகுவும் நான்காவது வீட்டுல கேது பகவான் என கிரகங்களுடைய பயணமானது அமைஞ்சிருக்கு. இதனை தொடர்ந்து முதல் நான்கு மாதங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்துல பயணம் செய்கிறாரு. மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பதினோராவது வீட்டிற்கும் வந்து செல்கிறாருங்க. இந்த கிரகங்களுடைய அமைப்பின் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மிதுனராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
நான்காம் ஆண்டுல மிதுனராசி நேயர்களே உங்களுக்கு பதவி யோகமானது கிடைக்க போகுதுங்க. ஏன்னா பத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு பதவி யோகத்தை வந்து கொடுக்க போறாரு. குருவினுடைய வீட்டுல பயணம் செய்யக்கூடிய ராகு பகவான் தற்போது உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்காரு.
மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது. வீடு மாறக்கூடிய யோகம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுங்க. குறிப்பா சொந்த வீடு கட்டக்கூடிய யோகமானது தற்போது கைகூடி வந்துள்ளது. அதனால இது வரைக்குமே இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த மிதுனராசி நேயர்களே, நீங்க எந்த விதமான யோசனையும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு செய்யலாம். ஏன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயமானது விறுவிறுவென நடந்தேறும். அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகமானது அமைந்துள்ளது. மேலும் வீட்டிற்கு தேவையான அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வசதியான வீட்டிற்கு இடம் பெயர்வதற்கும் வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டமானது உங்களை தேடி தற்போது வரப்போகுதுங்க. மேலும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் கைகூடி வந்துள்ளதால மிதுனராசி நேயர்களே, இதுவரைக்கும் போக முடியாம கஷ்டப்பட்டவங்களாம் இந்த முறை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வரும். மேலும் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதோடு வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலையானது கிடைக்குங்க. உங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கான யோகமானது காணப்படுது. பிள்ளைகளுக்கு என நல்ல காரியங்கள் எல்லாமே வந்து நடக்குங்க. மேலும் குழந்தைகளால உங்களுக்கு நல்ல செய்தியும் தேடி வரும். சாதனைகள் நிறைந்த ஆண்டாக தான் உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து அமையப்போகுது. மேலும் இன்னும் ஒரு சில நாட்கள்ல பிறக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதைத் தொடர்ந்து கல்வித்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு சூழலை எல்லாம் புரிந்து செயல்படுவது நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுதும் உங்களுடைய நலம் விரும்பிகள் இல்லைன்னா துறை சார்ந்த அனுபவசாலிகளிடம் ஆலோசனைகளை பெற்று அதனுடைய உண்மை நிலையை அறிந்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவுகளை வந்து எடுங்க. மேலும் இந்த டைம்ல உங்களுக்கான செலவுகள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்பு காணப்படுதுங்க. பணியிடத்துல உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற நல்ல வெற்றியும் அதற்கேற்ற பொறுப்புகளும் வந்து கிடைக்கும். தொழில்நுட்பத்துறையில முன்னேற்றத்தை வந்து தாராளமாகவே எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே மிகவும் சாதுவான தோற்றத்தை கொண்ட நீங்க பார்வைக்கு அப்படித்தாங்க இருப்பீங்க. ஆனா உங்களுடைய கூர்மையான அறிவும் ஆற்றலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான செயல்களும் ஆற்றக்கூடிய திறமையானது காணப்படும். தேவையான நேரத்துல அவற்றையெல்லாம் முழுமையாக வெளிப்படுத்தி பிறரை ரொம்பவே வியப்படையவும் செய்வீங்க. அப்படிப்பட்ட நீங்க வேலை வாங்கக்கூடிய அமைப்புடையவர்களாய் இருப்பீங்க. சுயமாக தொழிலோ வியாபாரமோ செய்வதில் மற்றவர்கள் பலரையும் கொஞ்சம் அனுசரித்து போவதிலும் விருப்பமிக்க கொண்ட உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாம் காணப்படும். மேலும் இந்த ஆண்டு உழைப்பு கடினமாக இருந்தாலும் கூட அவற்றுக்கு இரட்டிப்பான வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வண்டி வாகனங்களை எல்லாம் வாங்குவதற்கான யோகமும் ஏற்படும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறுவதற்கான நல்ல ஒரு அமைப்பானது காணப்படுதுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பணிகள்ல கவனக்குறைவு அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. சக பணியாளர்கள் உங்கள் மீது புகார் எழுப்ப தயாராகவே இருப்பாங்க. அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். மேலும் மறைமுக வருமானங்களின் மூலமா அதிகமான எச்சரிக்கையானது தேவைப்படுதுங்க.
நீங்க எதிர்பார்த்தபடி ஒரு சிலருக்கு இடமாற்றங்களானது கிடைக்கும். இருப்பினும் கூட உங்களுக்கு திருப்தி தர முடியாத கடுமையான வேலைப்பளுவானது காணப்படும். உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய வகையில இருந்தாலுமே கூட உங்களுடைய பணிகள்ல மிகுந்த அக்கறையோடு இருக்க வேண்டும். சக பணியாளர்களிடம் பெரும்பாலான சங்கடங்களை எல்லாம் தவிர்த்து நீங்க உடன்புரிய பணிபுரிய வேண்டும். உடல் நலத்திலும் சரி ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு போட்டியாக கடுமையாக வந்து இயங்குவாங்க. அப்படிங்கிறதுனால வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய வகையில புதுமையான விஷயங்களை எல்லாம் செய்யுங்க. நிறைய சலுகைகளை எல்லாம் அறிவித்து அவர்களை எல்லாம் உங்க பக்கம் தக்க வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. இது மாதிரி செய்வதால மட்டும்தான் வியாபாரத்துல பெருமையான பாதிப்புகள் ஏற்படாம உங்களால தவிர்க்க முடியும். மேலும் கலைத்துறையில இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல புதிய வாய்ப்புகள் எல்லாம் அமைவதற்குரிய நிலை உங்களுக்கு சாதகமா இல்லை அப்படின்னாலுமே கூட கடுமையான உங்களது முயற்சிகளை வந்து தொடர்ந்து செய்துட்டு வாங்க. கண்டிப்பா அதற்கேற்ற பலனானது கிடைக்கும். இசை மற்றும் நடன கலைஞர்கள், பாடலாசிரியர்கள் போன்ற பிரிவினர் அனைவரும் கூடுதலான வாய்ப்புகளை வந்து பெறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது ரொம்பவே நிதானமாகவும் சிக்கனமாகவும் நீங்க நடந்து கொள்வது அவசியம். புதிய வாய்ப்புகளானது கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டை குறைத்து கொண்டு கல்வியில கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லது. மேலும் ஒரு சிலர் கல்வி பயிலக்கூடிய நிலையில இருந்துகிட்டே வேலை வாய்ப்புகளை தேடுவதற்கும் வந்து முயற்சி செய்வாங்க. அப்படிப்பட்ட முயற்சியும் உங்களுக்கு கை கொடுக்கும். விளையாடும் பொழுதும் வாகனங்கள்ல செல்லும் பொழுதும் ரொம்பவே கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்களது முயற்சிக்கு ஏற்றவாறு மதிப்பெண்களை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த முறை மிதுனராசி நேயர்களுடைய பெற்றோர்களின் ஆதரவும் நண்பர்களுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்திலும் சரி விளையாட்டிலும் சரி நேர்த்தியாக விளையாடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிலும் எப்போதும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம். அந்த வகையில தாங்க இந்த புதிய ஆண்டானது உங்களுக்கு அமைந்திருக்கு. சமூகத்துல அந்தஸ்தான பதவிகள் கிடைத்தாலுமே கூட எதிரிகளுடைய கை ஓங்கியே காணப்படும். கட்சியில உங்கள் மீது ஏதாவது ஒரு குறையானது கூறப்படலாம். அதாவது வாயை கொடுத்து விவகாரத்துல மாட்டிக்கொள்ள வேண்டாம். அதனால யாரிடமும் பேசுவதற்கு முன்பு யோசித்து பேசுவது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிலுமே பொறுமையும் நிதானமும் தேவைப்படக்கூடிய ஆண்டாகவே அமைந்துள்ளது. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளானது உங்களுக்கு அவ்வப்போது தோன்றி மறையலாம். இருப்பினும் கூட உங்களது உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. கருவுற்று இருக்கக்கூடிய பெண்களா இருக்கீங்கன்னா இந்த டைம்ல நீங்க ரொம்பவே கவனத்தோடு இருக்க வேண்டும். கோபத்தை குறைத்து கொள்வது உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் யாரிடமும் தேவையில்லாத பேச்சுக்களை எல்லாம் பேச வேண்டாம். மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியாக அமைவதற்கு புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களுக்கு சென்று துளசியை வந்து நீங்க அர்ப்பணித்து ஆறு முறை வந்து வலம் வாங்க. இது மாதிரி செய்வதால குடும்பத்துல மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். மேலும் தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியமும் சிறந்து காணப்படும்.
மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு இன்னும் நல்லபடியாக அமைவதற்கு தினம்தோறும் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை தினம்தோறும் பதினோரு முறை வந்து சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு நன்மைகளானது கிடைக்கும். மேலும் உங்களுடைய வீடுகளில் செய்யக்கூடிய எளிமையான விளக்கு பரிகாரமாக புதன்கிழமை தோறும் ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசியை பரப்பி பெரிய தேங்காயை உடைத்து தேங்காயில் நெய் விளக்கானது ஏற்றிவாங்க. இன்னும் கூடுதலான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவின் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மிதுனராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் தினந்தோறும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க.